அன்புடையீர் வணக்கம் தேனி எண்ணாற்றி நகர் பகவான் சீரடி சாய்பாபா ஆலயத்தில் ஓம் சாய் அஷ்டோத்திரம் சாய் பஜன் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தேனி என்னாற்று நகரில் எழுந்தருளியுள்ள சிரடி சாய்பாபா ஆலயத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை எட்டு மணி முதல் ஓம்காரம் சாய் அஷ்டோத்திரம் சாய் பஜன் இனிதே நடைபெற்றது மீண்டும் ஒன்பது மணிக்கு ஏகாதச பாராயணம் மற்றும் காலை பதினோரு மணிக்கு தேநீருக்கான சிறப்பான ஏற்பாடு செய்து தேநீர் வழங்கப்பட்டது